ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்திரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது மகிழ்ச்சி. நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம நண்பர்கள் கேட்டுகிட்டே இருக்க ஒரு கேள்வின்னா, வைகாசி விசாகம் எப்போ வருது, புதன்கிழமையா வியாழக்கிழமையா? இதான் நிறைய பேர் கேட்குற கேள்வி. வைகாசி விசாகம் இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வர்றது. எப்பயுமே விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணையக்கூடிய நாளை தான் வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை விசாக நட்சத்திரம் இருக்கு, ஆனால் காலையிலே வேகமா முடிஞ்சிருது. புதன்கிழமை தான் முழுவதுமாக இருக்கு. அதனால புதன்கிழமை தான் வைகாசி விசாகம். விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரக்கூடிய நாள் தான் வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகம் என்ன விசேஷம் அப்படின்னா, முருகப்பெருமான் பிறந்த நாள் வைகாசி விசாகம். முருகனுடைய அவதாரம் அந்த ஆறு முகமாக வந்த நிகழ்வு நடந்தது. அதாவது சிவனோட நெற்றிக்கண்ணிலிருந்து பொறி உருவாகி சிரவணம் அப்படிங்கிற இடத்துல அந்த பொறி உளுந்து ஆறு குழந்தையாக வந்த அவதாரம் நடந்த நாள் தான் வைகாசி விசாகம். வைகாசி விசாகத்தன்று தான் முருகனுடைய அவதாரம் நிகழ்ந்தது. அதனால முருகனுடைய பிறந்த நாளாக, பிறந்த நட்சத்திரமாக கருதப்படுவது இந்த வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகத்துல யார் ஒருவர் விரதம் இருக்காங்களோ, வைகாசி விசாகத்துல யார் என்ன வேணும்னாலும் முருகப்பெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டக்கூடியவர்கள், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு வேண்டக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா வைகாசி விசாகத்தன்னைக்கு பிரார்த்தனை பண்ணி விரதம் இருந்து முருகனை வணங்கினா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முருகனை போல உங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கும். இந்த வைகாசி விசாகம் இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை. இந்த புதன்கிழமை அன்று விரதம் இருங்க. அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கஷேத்திரங்கள் ஏதாவது இருந்தாலோ அல்லது சிவாலயத்துல முருகன் இருந்தாலோ போய் முருகனை வணங்கிட்டு வாங்க. நீங்க நினைத்தது நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.